ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. அநீதக பரிதுஷ்டாத்மா யத்ருச்ச உபனதாத் அகம் நாச்சேச்சயே பகுவகானி மகாஹிர் இவ சத்வவான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அநேக அநீத அதிக ஆசையின்றி, பரிதுஷ்ட மிகவும் திருப்தி அடைகிறேன், ஆத்மா ஆத்மா, யத்ருச்சயா முயற்சியின்றி தானே வரும், உபனதாத் உடைமைகளால், அகம் நான், ந இல்லை, சேத் அப்படியிருந்தால், சயே நான் கீழே படுத்திருப்பேன், பகு பல, அகானி நாட்கள், மகாகி ஒரு மலைப்பாம்பு, இவ போல, சத்வவான் பொறுமையாக. டிரான்ஸ்லேஷன். நான் எதையுமே அடைய முயற்சி செய்வதில்லை, ஆனால் தானாகவே கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைகிறேன். எனக்கு எதுவுமே கிடைக்காத சமயத்திலும் ஒரு மலைப்பாம்பைப் போல சலனமில்லாமல் பொறுமையாக இருந்து கொண்டு பல நாட்களுக்கு இவ்வாறு படுத்துக்கொண்டு இருக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் வண்டுகளிடமிருந்து துறவு மனப்பான்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வண்டுகள் இங்கும் அங்குமாக தேன் துளிகளை சேகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை தேன் கூட்டில் பத்திரப்படுத்தி வைக்கின்றன. ஆனால் யாரேனும் அங்கு வந்து பலவந்தமாக இவ்வாறு தேன் தேனீக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்கப்பட்ட எல்லா எல்லா தேனையும் எடுத்து சென்று விடுகின்றனர். ஆகவே தேவைக்கு அதிகமாக செல்வத்தை பொருள்களை வைத்திருக்க கூடாது என்பதை வண்டுகளிடமிருந்து ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோலவே ஒருவன் மலைப்பாம்பை போல பல நாட்களுக்கு உணவின்றி ஒரே இடத்தில் இருந்து கொண்டு தானாக வருவதை மட்டுமே உண்ண வேண்டும் என்பதை மலைப்பாம்பிடமிருந்து அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக கற்றறிந்த அந்த பிராமணர் தேனீயிடமிருந்தும் மலைப்பாம்பிடமிருந்தும் தான் பெற தனக்கு தன்னால் பெறப்பட்ட அனுபவங்களை பிரகலாத மகாராஜாவுக்கு எடுத்து கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.